கர்நாடகாவில் ஒயில் குமார் என்பவர் தினமும் சில லிட்டர் இயந்திரங்களுக்கு பயன்படுத்தப்படும் எண்ணெயை குடித்து உயிர் வாழ்ந்து வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடலுக்கு தீங்கான எண்ணெயை குடித்து வரும் இவர் இதுவரை வைத்தியசாலைக்கே சென்றதில்லை என கூறுவது வியப்பின் உச்சிக்கு அழைத்து செல்கிறது. அண்மையில் சமூக வலைதளங்களில் ஒயில் குமார் குறித்த காணொலி ஒன்று வைரலானது. அதில் ஐயப்ப சுவாமி பக்தர் ஒருவர் வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படும் எண்ணெயை குடித்துக் கொண்டே பேசுகிறார். இந்த காணொலியை கண்ட லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் ஆச்சரியத்தோடு பகிர்ந்து வருகின்றனர். அந்த காணொலியில் இடம்பெற்றுள்ள 45 வயது மதிக்கத்தக்க நபரின் பெயர் குமார். கர்நாடக மாநிலம் மைசூரைச் சேர்ந்தவர். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தினமும் சில லிட்டர் இயந்திரங்களுக்கு பயன்படுத்தப்படும் எண்ணெயை குடிப்பதால் மக்களால் ஒயில் குமார் என அழைக்கப்படுகின்றார். காலை மதிய உணவை உண்ணாமல் 3 வேளையும் அதையே குடித்து வருகிறார். ஆனாலும் இதுவரை உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதே இல்லை. வருடம் தோறும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக செல்வதால் தனக்கு எந்த தீங்கும் நேரவில்லை என ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.